உங்க இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, மெக்கினாலேருந்து ரிட்டர்ன் வரும்போது எங்கே போனோம் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். மெக்கினாலேருந்து ரிட்டர்ன் வரும்போது இந்த Sky bridge போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். 1 hour ட்ராவலுங்க மெக்கினாலேருந்து இங்கே வர்றதுக்கு. அங்கே பாதியிலேயே லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு தான் இங்கே வந்தோம். இங்கே வந்துட்டு பாய்னி மவுண்டைன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் நல்லா இருந்தது. 1 hour travel. அதுக்கப்புறமா அங்கேருந்து ப்ளூமிங்டன் வரணும். இந்த இடத்துல நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்க. கவர் பண்ணணும்னு நினச்சோன்னா ஒரு நாள் எங்கேயே போயிடும். ஆனால் எங்களுக்கு ரிட்டர்ன் ப்ளூமிங்டன் வரணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஒன்லி இந்த ஸ்கை பிரிட்ஜை மட்டும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். இந்த லிஃப்டில் போயிட்டு தான், அதாவது இந்த ஸ்கை லிஃப்டில் போயிட்டு தான் நம்ம நெக்ஸ்ட்டு அந்த Sky bridge போகிற மாதிரி இருக்கும். இதில் ரெண்டு ரெண்டு பேராக போகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோவாக போச்சு. நான் வந்து தர்ஷனை வச்சு போகிற மாதிரி இருந்துச்சுங்க. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா தர்ஷக்குட்டியை வச்சுட்டு மேலே ஏறி உட்காரணும் அப்படிங்கிறனால. அந்த ஹோலும் பார்த்தீங்க அப்படின்னா உட்கார்றது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. எனக்கு பயம் கொடுத்துட்டே இருந்துச்சு, இவனை வச்சுட்டு நம்ம போயிடுவோமான்னு சொல்லிட்டு. ஏன்னா பின்னாடி அவங்க அப்பா வந்தாங்க, நாங்கள் முன்னாடி போனோம். ஸோ அதனால என்னன்னா கொஞ்சம் பயமாக இருந்துச்சு இந்த லிஃப்டில் போகும்போதே. பெரிய பசங்களாக இருந்தால் உட்காந்துப்பாங்க. இதை வந்து திரும்ப நம்ம தான் அந்த இழுத்து அந்த லாக் போடுற மாதிரி இருந்துச்சு. அதனால எனக்கு கொஞ்சம் பயம் தர்ஷுக்குட்டியை வச்சுட்டு போகிறதுக்கு. ஸோ 2-3 பேர் போனதுக்கப்புறமா நம்ம போகலான்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அவனை வச்சிருக்கனால தான் பெரிய பயம். ஏன்னா அந்த ஹோல் பெருசாக இருக்குன்றனால அந்த அந்த லாக் பண்ணுற ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. மார்னிங் 11 o'clock கிட்ட கிளம்பிட்டு இங்கே வந்து வர்றதுக்கு ஒரு 3 o'clock ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து நெக்ஸ்ட்டு ப்ளூமிங்டன் போகிறதுக்கு எங்களுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா 6 hours ஆகும். ஸோ குயிக்காக இருக்கிறத ஸ்கை பிரிட்ஜை கவர் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ப்ளூமிங்டன் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான். ரெண்டு ரெண்டு பேராக இந்த மாதிரி உட்காந்துட்டு போனாங்க. நல்லா இருந்தது. இதுவுமே கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. கிட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப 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 ஸ்லோவாக வந்து போச்சு. இது வந்து மவுண்டெயினுக்கு மேலே போகிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயம் தெரியும். ஏன்னா நானாக போயிருந்தா கூட ஈஸியாக போயிடுவேன். எனக்கு தர்ஷுக்குட்டியை வச்சுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பயம். சிவா கிட்டா தான் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் போங்கன்னா இல்லை நீங்கள் தான் போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி போயிடான் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால தான் நான் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஏன்னா அவன் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தான். ஏன்னா அவன் ஒரு கீழே விழுந்துருவானோன்ற ஒரு பயம் வந்து எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. உட்காரும் போதும் சரி, இறங்கும் போதும் சரி, எப்படா போய் இறங்குவோன்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு எங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ஷன் அவங்க அப்பா வந்திருந்தாங்க. ஸ்ட்ராலர்லாம் நல்ல வேலை எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா இங்கேயே வச்சுட்டு போகிற மாதிரி தான் இருந்திருக்கும். பேக் வேணால் நம்ம முன்னாடி போட்டுட்டு உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க அப்பா வந்துட்டு பேக்கை வந்து முன்னாடி தான் போட்டுட்டு உட்காந்துட்டு வந்தாங்க.
மேலே ஏறி உட்காந்துக்க விழுந்துருவா, டம்முன்னு விழுந்துருவா. கோபிகா பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க, பிடிச்சிக்க ஹர்ஷன்.
So what I have done is I've gotten that protein
ஹர்ஷக்குட்டி இப்படி வர, இங்கே பாரு.
மித்து, நீ மேல வர போற, ரொம்ப மேல.
Chickens and eggs and everything. You're good.
ஏப்பா இங்கிலீஷ் பீப்புள் கை இப்படி வைக்காம வராங்க?
அவங்க விழ மாட்டாங்க, நீ பிடிக்கணும்ல குட்டி பையன்.
அந்த பையன் பெருசு போல, 6 இயர்ஸ் ஓல்டு போல, அதனால பாபா பிடிக்காம இருப்பான்.
இதுதான் வந்து ஐஸ் மேக்கர் வெர்ஷன்.
ஓ.
இந்த இது இருக்கு போல். இது வந்து வின்டரில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஐஸ் வர வைக்கிறதுக்கு இதை வச்சு தான் போடுவாங்க.
ம். ஓ. அப்பா அப்பா, அது என்னது அந்த பிளாக் கலர்?
அதுவும் தான், அதுவும் தான்.
ஓ. இது ஃபிஃப்த்து போல, ஃபிஃப்த்து. ஃபிஃப்த்து இது பிரிட்ஜு, ஃபிஃப்த்து பிரிட்ஜ். பெரிய பிரிட்ஜ் எங்க?
அங்கே இருக்கு, மேலே போயிட்டு போவோம்.
ம். அங்கேயும் போகணுமா அந்த சிப் லைன்?
ஜிப்லைன் போக மாட்டோம், மேலே இருக்கும் பிரிட்ஜு பெருசு, அது போயிட்டு வரோம்.
ம். ஓ. ம். கம்.
இந்த ஒரு கிளிப்பை எடுக்கிறதுக்குள்ளே தர்ஷுக்குட்டி பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்காம கையை கீழே விட்டுருவான். ஸோ அதனால வந்துட்டு நான் வீடியோவே எடுக்க முடியல.
சிக்ஸ்த்து, அந்த சிக்ஸ்த்து போட்டிருக்கு.
I can go to that job, and you have to get that job forever. You have to go
காத்துக்குள்ள ஒன்று.
அழகா இருக்கா?
ஆமாம், கொஞ்சம் பயமா இருக்கு காத்துக்குள்ள.
அதான் அந்த கம்பியை மட்டும் பிடிச்சிக்க, ஒன்றும் ஆகாது. ஓகே, ஐஸ் மேக்கர்
எனக்கு எவ்வளோ பொறுத்து தெரியுங்க.
அப்போ என்னால ஃபுல் வேர்ல்டு பார்க்க முடியுது. பின்னாடி பாரு, ஃபுல் வேர்ல்டு கூட தெரியும்.
No.
காலை ஸ்ட்ரைட்டா போய் நான் இங்கே பிடிச்சிருக்கேன்.
ஸோ இந்த லிஃப்டில் மேலே வந்ததுக்கு அப்புறமா இங்கே மேலேயும் அந்த மவுண்டெயினில் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தது. ஃபால் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியாக ஒரு 15லேருந்து 20 பேர்லாம் வந்து ஃபாலில் வந்து பார்க்குற மாதிரி, மேலேருந்து பார்க்குற மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருந்தது, எதுவும் ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு Sky bridge மட்டும் போனோங்க. Sky bridge போயிட்டு அப்படியே டேரெக்டாக வேறு எதுவும் போகாமல் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை ட்ராவல் பண்ணணுன்றனால. நெக்ஸ்ட்டு தர்ஷுக்குட்டி பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான், நடக்கவே மாட்டேன்ட்டான். வாடா வாடானாலும் கேட்குறதே கிடையாது. குழந்தைங்களாம் நடந்து போனால் கூட அவன் கேட்கல, ஒரே அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்க. இந்த Sky bridge எப்போ பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022லங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி Sky bridge போகிறேன். ஆல்ரெடி சிவா வந்து போயிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு பெருசு இல்லை, ஒரு கொஞ்சம் அளவுக்கு தான் வாக் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் பெருசாகவே தான் இருந்துச்சு. வெளியே பயம் இருந்தால், உள்ளுக்குள்ளே பயம் இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்க மாட்டோம். ஸோ அப்படி தான் கொஞ்சம் நடந்து போகும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது எனக்கு. ஏன்னா ஆடுற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் பயமாக இருந்துச்சுங்க. இந்த Sky bridge வெயிட் எவ்வளோ தாங்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா 1,10,000 பவுண்ட்ஸ் வரையும் இந்த Sky bridge வந்து இதாகும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வந்தவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம கேங்காக ஒரு இதாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக தான் போகிற மாதிரி இருந்ததா, ஒரு பக்கம் போக போக ஆடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ தர்ஷுக்குட்டியை வச்சுக்கிட்டு, அதாவது அவனை இடுப்பில் வச்சுட்டு நடக்கவும் முடியல, கீழே இறங்கி நடடானா அவனும் நடக்கவும் மாட்றான். ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து செல்வா வந்து அருண் அண்ணா கிட்ட கொடுத்துட்டேன். ஸோ அவங்க தான் வந்து தூக்கிட்டு வந்தாங்க. நான் அதுக்கப்புறமா வாக் பண்ணி போயிட்டேங்க. அதுக்கப்புறம் கிட்ஸ் எல்லாம் வந்து பையன் மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வந்துருந்தாங்க. தர்ஷுக்குட்டி ஹர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே போயிட்டான், எங்களுக்கு முன்னாடியே. நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஸ்லோவாக வந்து நடந்து போயிட்டு இருந்தோம். நல்லா இருந்தது இந்த ஸ்கை பிரிட்ஜுமே. மெக்கினா போனீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு போகலாம். ஸோ இது நல்லா இருந்தது இந்த இடம் பார்க்குறதுக்கு. மெக்கினாலேருந்து 1 hour பாயினி மவுண்டைன் அப்படின்னு சொல்லிட்டு.
பொறுமையா நடக்க சொல்லுங்க, பொறுமையா. ஏய் நேத்ரா வந்துட்டா, நயனா கிட்ட வா.
ரிக்ஷா போயிட்டாளா? ஏய் எல்லாரும் ரைட் சைடு போங்க.
ஆடுது பாரு. அம்மா
லெஃப்ட் சைடு போகாதீங்க.
ஓ, என்ன ஆடுது?
ஐயோ நம்ம குரூப் அதான்.
ஏ ஆடுதுமா, பிள்ளைங்களாம் பிடிச்சுக்கோமா.
கீழே ஆறு ஓடி இருக்கும் போல.
ஆடுதுங்கிற
அது ஒரு இடத்துல.
பிள்ளைங்களாட்டம் ஆடுது.
ஏங்க அவன்கிட்ட அவனோட ஏன்ட்ட கொடுத்துரு. அப்பு இங்க வா, தர்ஷன் ஏன்ட்ட வா.
இங்க வா, ஜாலியா ஊஞ்சல் அடிக்க நடக்கணும். வா, நீ போ, நீ போ, நீ போ. வா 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 வா.
ஏ தர்சுக்குட்டி போ போடி.
அவன் ஏதோ இது பண்றான். ஆ வா.
வா தர்ஷுக்குட்டி வா.
இல்ல இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
சக்ஷியங்க சக்ஷியங்க எல்லாரும் முன்னாடி போங்க. நடந்தா அவ்வளவா தெரியாது. நல்லாவே இல்லை.
நேத்ராக்கு நல்லா இல்லையா?
இவ்வளோதான், இதுதான் Sky bridge.
திரும்பி வருவேன், அப்படியே நம்ம சுத்திட்டு வந்துடலாம்.
அங்கே கிளாஸ் இருக்கு பாரு, கிளாஸு.
Hi hi.
அமைதியா வாங்க.
அங்கே பாருங்க, கிளாஸ் இருக்கு பாருங்க, கிளாஸ் வாக்.
Glass one? Yeah.
ம்
You can see through it. It's like glass, not wood.
Safety.
Oh, oh.
Keep safety off.
Yeah.
Okay. You want to hold Chris?
No, thank you. Can I?
Okay, நீங்கள் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா மேல போ.
பிசாம் வா. வா வா, இங்கே பாரு, இங்கே பாரு.
கண்ணை மூட்டும்.
Wow, nice.
Arsan jump பண்றியா? நர்சன் நர்சன் எங்க? அர்சன் எங்கண்ணா? பின்னாடி
அர்ஷன் முன்னாடி போயிட்டான்னு நினைக்கிறேன். நடங்க நடங்கப்பா.
கால் வை. கால் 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 வைங்க. ரெடி. கால் அப்பாட்டு வைங்க. வை. கால் வைங்க.
எல்லாரும் ஒரு வழியாக இங்கே வந்ததுக்கு அப்புறமா வாக் பண்ணி வந்த டயர்டு போல் எல்லாரும் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்துட்டு இங்கே வந்து மேலே வந்ததுக்கப்புறமா அந்த ஸ்கை பிரிட்ஜில் வந்ததுக்கப்புறமா உட்காந்து ரெஸ்ட் எடுத்து கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தாங்க. தர்ஷுக்குட்டிக்கு ஒரே பசி, சாப்பிட பால் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டான். ஸோ அவனுக்கு வந்து நான் பால் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே நம்ம நடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட்டு திரும்ப இந்த ஸ்கை பிரிட்ஜ் வழியாகவும் போகலாம், அப்படி இல்லைன்னா நம்ம சுற்றி வந்து போகலாம். எல்லாரும் வந்து இதில் ரிட்டன் வந்து இந்த ஸ்கை பிரிட்ஜில் தான் போனாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் இந்த மாதிரி நடந்து போனோம், இந்த பக்கம் இருந்து வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹர்ஷன் வந்து எதுக்காக என்னை இப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னான். நான் தான் சொன்னேன், ரெண்டு பக்கமும் ஒரே டிஸ்டன்ஸ் தான்டா, வாடா நம்ம நடந்து அப்படியே பார்த்துட்டு போகலாம் ஸ்கை பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கூட்டிகிட்டு வந்தேன். இதுவுமே நல்லா இருந்தது. இந்த சைடு இருந்து அந்த பக்கம் Sky bridge பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால வந்து இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மட்டும் நடந்து வந்தோம். மற்ற எல்லாரும் அந்த ஸ்கை பிரிட்ஜில் வந்தாங்க.
இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வரும்போது நாங்கள் அந்த ஸ்கை லிஃப்ட்டில் கீழே இறங்கலைங்க. என்னாச்சுன்னா பெரிய க்யூவாக இருந்தது. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த க்யூவில் நின்றுருந்தீங்கன்னா 45 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிடும்னு சொன்னாங்களா. இந்த பக்கமாக வாக்கிங் போனீங்க, இந்த பக்கமாக வாக்கில் போனீங்கன்னா 20 மினிட்ஸ் தான் ஆகும்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபேமிலியாக நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. 20 மினிட்ஸ்க்கு மேலே நடந்தோம். நடந்து முடிச்சு கீழே போயிட்டு கார்லேருந்து நம்ம ப்ளூமிங்டனுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பும்போது மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. போகும்போதும் மழை, வரும்போதும் மழை. இங்கேருந்து 6 ஹவர்ஸுங்க. கிட்டத்தட்ட வீட்டுக்கு வர்றதுக்கு 1:30 ஆயிடுச்சு. அந்த டே பார்த்தீங்க, அதாவது ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணும்போதும் மழை, திரும்ப வரும்போதும் மழை தான்.
மழை தான் வருது. ஸோ நாங்களும் மினசோட்டாவுக்கு, சாரி மினசோட்டா ஞாபகத்திலே இருக்கேங்க. மினசோட்டா வந்து லாஸ்ட் இயர் போனது. மெக்கினா போயிட்டு வந்தாச்சு. ட்ரிப்பும் வந்து சம்மர் ட்ரிப்பு முடிஞ்சும் போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.